சின்னத்தம்பி திரைப்படத்தில் தாலியை வைத்துக் கொண்டு எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் என்று சொல்லிக்கொண்டு மட்டும்தான் இவர் தெருவில் ஓடி வரவில்லை. ஆனால் திருமணமாகி இரண்டு மனைவிகளும் டார்ச்சரை தாங்க முடியாமல் ஓட்டம் பிடித்த நிலையில் பார்க்கும் பெண்களையெல்லாம் கட்டிக்கிறியா நீ கட்டிக்கிறியா என ஆபாசமாக பேசி அழைப்பதும், நியாயம் கேட்பவர்களையெல்லாம் திருப்புவன அஜித் மாதிரி உரு தெரியாம ஆக்கிடுவேன் என மிக கொடூரமாக அடித்து தாக்குவதும், இது குறித்து புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுக்காமல் ரோமியோ காவலருக்கு தோள் கொடுக்கும் நண்பேண்டாவாக போலீசார் நிற்பதும் என ஆயுதப்படை காவலரின் ஓவர் அட்ராசிட்டி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. மதுரை மாநகர் காமராஜபுரம் கக்கன்தெரு பகுதியில் வசிக்கும் ஆயுதப்படை காவலரான லக்ஷ்மணன் அடிக்கடி மது போதையில் வந்து தங்களது பகுதிகளில் உள்ள பெண்கள் குறித்து இழிவாக பேசுவதாகவும், கணவன் இல்லாத பெண்களிடம் தன்னை திருமணம் செய்து கொள் என தொந்தரவு அளித்து வருவதாகவும் கூறி கக்கன்தெரு பகுதியைச் சேர்ந்த பெண்கள் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து பேசிய அப்பகுதியைச் சேர்ந்த பெண்களில் ஒருவர், இரவு வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த போது மது போதையில் வந்த ஆயுதப்படை காவலர் லட்சுமணன் தன்னை அவதூறாக பேசியதாகவும், அப்போது தனது கணவர் வடிவேலு ஏன் இப்படி பேசுகிறாய் என கேள்வி எழுப்பியதால் தனது கணவர் வடிவேலுவை ஆயுதப்படை காவலர் லட்சுமணன் கடுமையாக அடித்து உதைத்து தாக்கியதோடு பைக் சாவியால் முகத்தில் குத்தியதில் காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதனை தடுக்கச் சென்றபோது தன்னை லக்ஷ்மணன் சுவரில் தள்ளிவிட்டு தலையில் அடிபட்டதாகவும், இதுகுறித்து கீரைத்துறை காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது புகாரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் அந்த பெண் கூறும்போது மருத்துவமனையில் இருந்த தனது கணவரிடம் காவலர்கள் வெற்று வெள்ளைத்தாள்களிலும் அவர்கள் ஏற்கனவே எழுதி வைத்திருந்த பேப்பரிலும் கையெழுத்து போடச் சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள். அவரும் பயந்து கொண்டு கையெழுத்து போட்டுவிட்டதாக என்னிடம் கூறினார்.
நக்கல் பண்ணுறது, இல்லாட்டா போதையை போட்டு வைக்கிறது. நான் அன்றைக்கி வீட்டில் இருக்கேன், நான் என்ன ஏன் இப்படி வைகிறேன்னு கேட்டது பா பாஞ்சிட்டாப்புல. வேறு ஒன்றும் இல்லை சார்.
ம்.
அடி மூக்குலையும் கல்லை வச்சுக்கிட்டு குத்தி எறிஞ்சிட்டாப்புல.
ம்.
வேறு ஒன்றும் இல்லை சார். நான் மயக்கப்பட்டு அப்படியே கிடந்துட்டேன்.
ம். என்ன சொல்லி அடிச்சாரு? போலீஸ் என்ன என்ன சொல்லி அடிச்சாரு?
நான் போலீஸ் என்னை எதுவுமே செய்ய முடியாது, நீ எங்கே வேணாலும் போடா அப்படின்றாரு.
ம். நேத்து நே நேத்து என்ன என்ன ஆச்சு நேத்து?
நேற்று அடித்து ம நீ ஒன்றுமே செய்ய முடியாதுடா, நீ முடிஞ்சால் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடிச்சு போட்டு.
ம்.
பின்னர் கீரைத்துறை காவல் நிலையத்தில் வழக்கு போடலாமா என என்னிடம் கேட்டபோது வழக்கு போட வேண்டாம் என கூறினேன். ஆயுதப்படை காவலரான லக்ஷ்மணன் ஏற்கனவே தனது இரண்டு மனைவிகளை விவாகரத்து செய்துவிட்டு வீட்டில் பெற்றோருடன் இருக்கிறார். மது போதையில் தினசரி தங்கள் பகுதிக்கு வந்து பெண்களை இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசி வருகிறார். மேலும் அந்த பகுதியில் உள்ள கணவன் இல்லாத பெண்களை பார்த்து தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என தொடர்ந்து டார்ச்சர் செய்து வருகிறார். மேலும் திருப்புவனம் அஜித் போல உன் புருஷனை உரு தெரியாமல் கொன்று விடுவேன் என மிரட்டியதாகவும் குற்றம் சாட்டினார்.
யார உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் டார்ச்சர்?
ஆ என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்.
இவங்கள மட்டும் கிடையாது, அந்த தெருவில் உள்ள எல்லாத்தையுமே அப்படியே.
தெருவில் அப்படிதான், எம்எல் என்னைய மட்டும் இல்லை, தெருவில் யார் பொம்பளை பொம்பளை பேசுனாலும் அவங்க சண்டை போட்டு பற்றி விட்டுட்டு தனியாக எந்த பொம்பளைக்கும் அந்த பொம்பளைகிட்ட அப்படி வார்த்தை விடுறது அசிங்கமாக, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அவங்க வீட்டில் சொன்னால் அவங்க கண்டுக்கிறவே மாட்றாங்க. என் மகன் போலீஸ் அப்படி தான் பண்ணுவான், உங்களால் முடிஞ்சதை பாருங்கன்றது.
அக்கா, இப்போ காலையில வந்து வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கினாங்களா?
காலையில் நாலு மணிக்கு எங்கள் வீட்டுக்காரர் துணைக்கு யாருமே இல்லை. அவங்க சித்தப்பா அவங்க சித்தப்பா பையனும் அவங்க அக்கா பையனும் தான் இருந்தாங்க. நான் ரெண்டு குழந்தை இருக்கனால என்னால் போட்டு போகவும் முடியலை. நாலு மணிக்கு மேலே துணைக்கு யாராச்சும் வாங்க, துணைக்கு வீட்டில் உள்ள ஆள் யாராச்சும் கேட்குறாங்கன்னு எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போய் நாலு மணிக்கு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போய் அவரை அங்கே இறக்கி விட்டுட்டு அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க மூஞ்சி எல்லாம் குத்தி இருக்குன்றேன். அவங்க இந்த பைக் சாவி எடுத்து குத்திட்டாங்கப்பா, இப்படி பிடிச்சி கழுத்தை பிடிச்சிக்கிட்டு குனியை வச்சு குத்துனாங்கப்பா.
இல்லை, ஒரு ஆள் தான் குத்துனாரா? அவர் ஒரு ஆள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் இப்படி கழுத்தை பிடிச்சி, அவர் நல்லா ஆறு அடிக்கு இருப்பார் அந்த போலீஸுன்றவர், கழுத்தை பிடிச்சி இப்படி குனியை வச்சுட்டு இப்படி நங்கு நங்குன்னு மூஞ்சிலே குத்தி இந்த எங்கன்னு பூரா அடி. அதனால் ஏன்ப்பா இப்படி குத்துனான்னு, ஏப்பா கையில் குத்தலை, அந்த சாவியை வச்சுட்டு குத்துனாங்க, அதான்ப்பா இங்கே பூரா கிழிஞ்சிருக்கு அப்படின்றாரு.
அதுக்கப்புறம்
எங்க ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சிருக்காங்களா?
வீட்டு வாசலில், எங்கள் வீட்டு வாசலில் நாங்கள் எங்கள் வீட்டு வாசலில் நாங்கள் உட்காந்துருந்தோம்.
இல்லை இல்லை வீட்டு வாசல் ஸ்டேஷன் கூட்டி போகல. அவங்க
எங்கள் வீட்டு வாசலில் நாங்கள் உட்காந்துருந்தோம்.
மத்தியில்
அவங்க கைலி சட்டை தான் கட்டியிருந்தாங்க. க வண்டியில் வர்றப்போ வஞ்சிக்கிட்டே வந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் என்னன்னு கேட்டார்.
வெள்ளை பேப்பரில் கையெழுத்து, வெள்ளை வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட
இப்போ உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு?
ஆஸ்பத்திரியில் தான் இருக்கார், இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகலை, ஆஸ்பத்திரியில் தான் இருக்கார்.
வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வெள்ளை
இல்ல, வெள்ளை பேப்பர்ல எதுக்கு கையெழுத்து வாங்கினாங்க?
காலையில் நாலு மணிக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டேன், எதுவும் கம்ப்ளைண்ட் வாங்கினாங்களான்னு. வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு போனாங்கப்பான்றாரு. எதுக்கு வெள்ளை பேப்பரில் போட்டாங்க தெரியல. வெள்ளை பேப்பரில் அவர் தான் வந்து கையெழுத்து, காக்கி சட்டை போலீஸ் தான் வந்து கையெழுத்து கேட்டாங்க.
போட சொல்லி
நான் கையெழுத்து போட்டேன்டாரு. நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு போலீஸ் போன் அடிச்ச பிறகு தான் நாலு மணிக்கு நான் ஆஸ்பத்திரி போனேன். ரெண்டு மணிக்கு ஏம்மா வீட்டுக்காரர் இங்கே இருக்காரு ரத்த காயத்தோட, நீ என்னம்மா அங்கே இருக்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் ஒம்போ ஓ அடித்தது
அப்ப அவர் அடிச்சது உங்களுக்கு தெரியாதா?
இல்லை அடிச்சது
தெரியும் சார், ஆனால் ஆம்புலன்ஸில் வந்து தூக்கிட்டு போனாங்க. மயங்கி விழுந்துட்டார், அடிச்சடியில் மயங்கி வாசல்லே விழுந்துட்டார்.
ஆம்புலன்ஸ் வந்து தூக்கின்னு ஆம்புலன்ஸ் வந்து தூக்கிட்டு போனாங்க சார். இவங்க பிள்ளைய வச்சுருக்காங்க, ரெண்டு பிள்ளைய வச்சுட்டு இருக்காங்க.
வீடு பூரா ரத்தம், வாசலில் பூரா ரத்தம் தான். நான் அஞ்சரை வயசு பையனு கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரி என்னால் ஆம்புலன்ஸில் போக முடியலை. அதனால் எங்கள் வீட்டுக்காரோட சித்தப்பா மைனையும் அக்கா மைனையும் துணைக்கு அனுப்பி விட்டேன். அவர் எனக்கு ஃபோன் அடித்து கேட்குறாரு, நீ இங்கே வரலாம்லன்றார். என்கிட்ட கை குழந்தை இருக்கு, என்னால் வர முடியலை, அது அதனால தான் சார் அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு.
போலீஸ் கேட்டதுக்கு
பெரியவங்க யாராச்சும் வரணும்ல, நாங்கள் பெரியவங்க இருக்காங்க, எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டு இப்போ நான் வாரேன்னு. அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒயிட் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டாங்க.
இல்ல, அது சம்மந்தமா நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கேட்டீங்களா? எதுக்காக வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கினீங்க போலீஸ் கேட்டீங்களா?
இல்லை, அது சார்ட்டை தான் சொல்லிடுவேன்.
போலீஸ் கேஸே எடுக்கலை, அவங்க கேஸே எடுக்கலை.
அது சார்ட்டை தான் சொல்லிடுவேன். டிசி டிசி சார்ட்டை சொல்லி
நான் இந்த திருப்புவனத்தில் மாதிரி அடித்து உங்கள் வீட்டுக்கார உரு தெரியாமல் ஆக்கிடுவேன், தே ஆளே அடையாளம் தெரியாமல் ஆக்கிடுவேன், உங்கள் வீட்டுக்காரே இல்லாமல் நான் ஆக்கிடுவேன் அப்படின்னு
அப்படி சொன்னது யாரு? இல்ல,
லட்சுமணன் காவல்
அந்த
அப்படி சொன்னது யாரு?
போலீஸ்
எங்கள் வீட்டுக்காரோட குடிச்சவர், எங்கள் சண்டை போட்டவர் குடிச்சிட்டு வந்து அந்த போலீஸ் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டவர்,
அவர் பேர் அவர் பேர் என்ன பேருக்கா?
லட்சுமணன்.
அவர் பேர் லட்சுமணன், குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டு அப்படி சொல்கிறாரு. நான் போலீஸு, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், நான் உன் புருஷனே தெரியாத மாதிரி திருப்புவனத்தில் மாதிரி ஆக்கிடுவேன், நான் ஏற்கனவே அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன், இந்த பிரச்சனையிலேருந்து என்னை மாற்றி விட்டாங்க, நான் திரும்ப நான் மாற்றினேன் அந்த சண்டையில் சொல்கிறாரு.
மேலும் அவர் கூறும்போது, அந்த தெருக்களில் சாலைகளில் செல்லும் சிறு குழந்தைகளை கூட சைக்கிளில் செல்லும் போது எட்டி உதைத்து டார்ச்சர் செய்வார். இதனால் அந்த பகுதியில் உள்ள பெண்கள், குழந்தைகள் அவருடைய வண்டி சப்தம் கேட்டாலே அலறி அடித்து ஓடிவிடுவார்கள் என்ற அளவிற்கு தொடர்ந்து தங்கள் பகுதியில் உள்ள பெண்களை டார்ச்சர் செய்து வருகிறார். காவல்துறையை சேர்ந்தவர் என்பதால் புகாரளிக்க முடியாமல் பெண்கள் அச்சத்துடன் இருந்து வந்த நிலையில் தனது கணவரை கடுமையாக தாக்கியதால் புகார் மனு அளிக்க வந்துள்ளேன். எனவே ஆயுதப்படை காவலர் லக்ஷ்மணனை காவல்துறையினர் கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் எங்கள் பகுதியில் உள்ளவர்கள் நிம்மதியாக இருப்போம் என வேதனையோடு தெரிவித்தார். மேலும் அப்பகுதி பெண்களும் காவலர் மீது குற்றம் சாட்டினர். இதுகுறித்து பேசிய வழக்கறிஞர் ராமமூர்த்தி என்பவர், ஆயுதப்படை காவலரான லக்ஷ்மணன் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த பெண்களிடம் ஆபாசமாக பேசி பாலியல் ரீதியாக தொந்தரவு அளித்து வருகிறார். குழந்தைகளை கூட அச்சுறுத்தி வரக்கூடிய நிலையில் எப்போதும் மதுபோதையில் இருக்கும் ஆயுதப்படை காவலர் லக்ஷ்மணன் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
நேற்று பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுமார் ப பதினொன்றரை மணி அளவில் வந்து வடிவேலு என்பவர் வந்து தாக்கப்பட்டிருந்தார். தாக்கினவர் வந்து மதுரை ஆயுதப்படையில் உள்ள லட்சுமணன் என்பவர் வந்து டெய்லியும் குடிபோதையில் வந்து அவர் தனியாக கோட்டர்ஸ் கொடுத்தாங்க. கோட்டர்ஸ் இருந்தாலும் அவங்க அம்மா வீட்டில் தான் வந்து தங்குறாரு. அவங்க அம்மா வீட்டில் வந்து கடந்த எட்டு மாதமாக வந்து இங்கே தான் இருக்காப்புல. ஆல்ரெடி ரெண்டு தடவை சஸ்பெண்ட் ஆயிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சஸ்பெண்டில் இருக்காரா, இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல. ஆனால் டெய்லி யூனிஃபார்மில் தான் போகிறாரு வராரு. இந்த நிலையில் வந்து நேற்று நைட்டு பதினொன்றரை மணி அளவில் வந்து இந்த வடிவேலுன்றவங்களையும் இந்த நந்தினி என்றவங்களை வந்து பயங்கரமாக தாக்கியிருக்காப்புல. கொடூரமான தாக்கத்தில் தாக்கும்போது சில வார்த்தைகளை விட்டுருக்காரு. திருப்புவனத்தில் நடந்த திருப்புவனத்தில் உள்ள மடப்புரம் கோயில் நடந்த சம்பவம் மாதிரியே நான் உங்களை உரு தெரியாமல் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியும் கொடூரமாக க சாவி கல் கீழே கிடந்த கல் எல்லாத்தையும் கொண்டு எரிஞ்சு மண்டையை உடச்சி அது முகத்தில் ஃபுல்லாமே காயம், அவங்க முகத்தில் ஃபுல்லாமே. இது வந்து காவல்துறையில் வந்து மிகவும் கண்ணியமான காவலர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி சில ஒரு சில காவலர்களால் தான் இவ்வளோ இந்த மாதிரி காவல்துறைக்கு கெட்ட பேராகுது.
பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய காவலரே பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல், குழந்தைகளுக்கு அச்சுறுத்தல், நியாயம் கேட்பவர்களை அடித்து சித்திரவதை செய்தல் என இவ்வளவு அட்ராசிட்டியும் செய்ததாக குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். லக்ஷ்மணன் மீது பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுக்காமல் லக்ஷ்மணனுக்கு துணையாக இருந்த கீரைத்துறை காவலர்கள் யார் யார்? திருப்புவனம் லாக்கப் படுகொலை நிகழ்ந்து தமிழ்நாடே பரபரப்பாக்கி கொண்டிருக்கும் சூழலில் போலீஸ்காரர் ஒருவர் இப்படி தாக்கியதாக புகார் வந்துள்ளது. அந்த புகாரை எவ்வளவு சீரியஸாக எடுத்து விசாரிக்க வேண்டும் என அந்த காவல் நிலையத்தின் ஆய்வாளருக்கு தெரியாதா? எனவே லக்ஷ்மணன் மீது மட்டுமல்ல, அவருக்கு துணை நின்ற கீரைத்துறை காவல் நிலைய போலீசார் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சட்டம் ஒழுங்கு, குற்றப்பிரிவு, போக்குவரத்து என காவல் நிலையங்களில் பணிபுரியும் போலீசார் குற்றங்களில் ஈடுபட்டால் ஆயுதப்படைக்கு மாற்றப்படுவார்கள். ஆயுதப்படை காவலரே இப்படி குற்றம் செய்தால் எங்கு மாற்றப்படுவார்? எனவே பொதுமக்கள் தவறு செய்தால் எப்படி சட்டப்படி சிறையில் அடைக்கப்படுகிறார்களோ அதேபோல காவலர்கள் தவறு செய்தால் சட்டப்படி தண்டிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் மத்தியில் கோரிக்கை எழுந்துள்ளது.
பாலிமர் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் ராஜ்குமார்.